கமருதீன் கிட்டையும் விஜய் பார்க்கிட்டையும் அவங்களுமே கிட்டத்தட்ட அவங்கள தான் சொன்னாங்க. விக்கல்ஸ் விக்ரமையும் பிரவீன்ராஜ் தான் சொன்னாங்க. ஸோ அவங்க வந்து இந்த வாரத்தோட பெஸ்ட் பெர்ஃபார்மர் மட்டும் இல்லாம அடுத்த வாரம் நடக்க போற தலை டாஸ்க்ல கனி, பிரவீன்ராஜ், விக்கல்ஸ் விக்ரம் மூணு பேரும் சேர்ந்து கலந்துக்க போறாங்கன்ற ஒரு உயரிய விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. ஏற்கனவே இந்த பாட்டில் டாஸ்கா இருக்கட்டும் எல்லா விஷயத்திலுமே ரொம்ப கரெக்டாக விளையாண்டு சூப்பராக பண்ணாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. உண்மையிலேயே இந்த வாரத்தோட பெஸ்ட் பெர்ஃபார்மர் நம்மளும் சூஸ் பண்றது வந்து பிரவீன்ராஜ் அண்ட் வந்து விக்கல்ஸ் விக்ரம் தான். ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. இதுக்கப்புறமா உள்ளுக்குள்ள கேமரா போகுது, அதாவது ஜெயிலுக்குள்ள. அதாவது பிக் பாஸ் நடக்கிறதுல பிக் பாஸ்ல இது வரைக்கும் வந்து நிறைய டைம் யாரை காட்டுறாங்க அப்படின்னா விஜய் பார்வு மட்டும்தான். அவங்கள சுற்றி தான் கேமரா சுற்றிக்கிட்டே இருக்குது. அது ரொம்ப நல்லா தெரியுது அவங்களுக்கு. ஸோ பிரச்சனை பண்ணியே பஞ்சாயத்து பண்ணியே வந்துடலான்ற மாதிரி தான் அவங்க இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு விஜய் பார்வு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா ஞானா வினோத்தும் நிற்கும் போது இந்த திவாகர் நான் வந்து அவர் எல்லாரும் கலாய்க்கிறாங்க ஒதுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நான் அவர் என் கூடயே வச்சுக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு பாருங்க அவர் எனக்கு ஆப்போசிட்டாக வந்து விளையாடிட்டு இருக்காப்புல பண்ணிட்டு இருக்காப்புல, இதெல்லாம் சரியா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. உண்மை என்ன அப்படின்னா நீங்க பண்ண வேலைக்கு உங்களை தான் தனியாக வச்சிருந்தாங்க. மனுஷன் அவர் வந்து உங்ககிட்ட பேசிக்கிட்டு பழகிட்டு இருந்தாரு. நீங்க திட்டுறதை வாங்கிக்கிட்டு நீங்க பேசுறதை வாங்கிக்கிட்டு அவர் மனுஷன் தானே, ஒரு கட்டத்தில் அவருக்கும் ரைஸ் ஆகும்ல. ஸோ அவர் அந்த விஷயத்த பண்ணிட்டாரு. மற்றபடி வந்து இதுல வந்து பேசுறதுக்கோ பண்றதுக்கோ எதுவுமே கிடையாது. இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஜே பாரு, கம்ருதீன் இவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் கண்டென்ட்டுக்காக கண்டென்ட்டுக்காகன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சண்டை போட்டால் பார்க்குறாங்க, ரேட்டிங் நல்லா வருது, டிஆர்பியாக அவங்க வச்சு தான் ஓடுதுன்றதுக்காக பண்ணுற வரைக்கும் ஓகே. ஆனால் இந்த வாரம் அதாவது இன்னைக்கு விஜய் சேதுபதி இந்த விஷயத்தெல்லாம் அட்ரஸ் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக இது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. பிக் பாஸ் நிறைய பேர் எதிர்த்து பேசுறாங்க அப்படின்னா அது முக்கிய காரணமா இருக்கிறது. நீங்க உள்ளுக்குள்ள என்னென்ன பண்றீங்கன்றதெல்லாம் வந்துட்டு நீங்க பேஷன் வாக் அந்த விஷயங்கள்லாம் கூட யாருக்கும் பெருசா தெரியல. வார்த்தைகள் பய பிரயோகம் இருக்கு இல்லையா, ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. டபுள் மீனிங்ல பேசிட்டு இருக்காங்க.